ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியலுங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா இது மஞ்சள் கலரில் ஏதோ வந்து மஞ்சளை வந்து கரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்து வச்ச மாதிரி வந்து டைனிங் டேபிள் வந்து இருக்குது. நம்ம மல்லி வந்து நின்றுட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயும் வெண்பாவும் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்க டைனிங் டேபிளில். மல்லி வந்து என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்னங்க இன்னும் வந்து சாப்பிடாம இருக்கீங்க, என்ன பிளேட்டை மட்டும் வந்து காலியாக வந்து வச்சிட்ருக்கீங்க, என்ன விஷயம், என்னை வந்து வேறு சமைக்க வேணாம்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டீங்க, ரேணுகாவை வந்து சமைக்க சொன்னீங்க, அவங்கள வந்து சமைக்க சொன்னீங்க, அவங்க வந்து சமைச்சிருக்காங்களா இல்லையா, என்ன ஏது, எதுக்காக வந்து சைலண்ட்டாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு, இல்லை பாஸ்தா வந்து சமைக்க சொன்ன நான் வந்து ரேணுகாவை, அவள் வந்து சமைச்சு வந்து கொடுப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வெறும் ஜூஸை மட்டும் எடுத்துகிட்டு வந்து வந்து முன்னாடி வந்து வச்சுட்டா. இப்போ வந்து பார்த்தோன்னா பாஸ்தாவும் வந்து இன்னும் வந்து எடுத்துகிட்டு வரதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். உடனே வந்து ரேணுகா பாஸ்தா வந்து எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லுவோம். வெண்பா குட்டியும் இருந்துட்டு, ரேணுகம்மா என்ன தான் வந்து பண்ணுறீங்க, சீக்கிரம் வாங்க, எனக்கு வந்து பசிக்குது, என்னால் வந்து பசி தாங்க முடியாதுன்னு தெரியும் இல்லை, இருந்தாலையும் வந்து வெயிட் பண்ண வெயிட் பண்ண வந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வெண்பா குட்டியுமே வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. யாரா வந்து என்ட்ரி கொடுத்ததுன்னு தானே வந்து யோசிக்கிறீங்க, வேறு யாரும் இல்லை, அந்த சுடர் தான் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அவளுக்கு வந்து பாஸ்தாவே வந்து செய்ய தெரியாது. ஆனால் இருந்தாலும் வந்து அந்த பாஸ்தா வந்து செஞ்சு குக்கரில் வந்து போட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து என்னது குக்கரில்ன்ற மாதிரி ஹாட் பாக்ஸில் வந்து போட்டு வந்து எடுத்துகிட்டு வராங்க. ஸோ அந்த ஹாட் பாக்ஸில் வந்து போட்டு செஞ்சு அந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ணி வேறு வந்து காமிச்சாங்க. ஸோ காட்டினது வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. இவளுக்கு வந்து எப்படி வந்து குக்கிங்கெல்லாம் வந்து தெரியும், இவளுக்கு வந்து சமைக்க தெரியுமோ ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த டெஸ்ட்டில் வந்து எப்படியோ வந்து இவ வந்து தப்பிச்சிட்டா. அடுத்த டெஸ்ட்டில் வந்து இவளை வந்து சும்மா வந்து விடக்கூடாது, கண்டிப்பாக வந்து இவளை வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக வந்து தீவிரமாக வந்து நம்ம மல்லி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து இவளுக்கு வந்து என்ன வந்து பயிற்சி வந்து கொடுக்குறது, இவளுக்கு வந்து என்ன பண்ணால் வந்து இவ வந்து மாட்டிப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிப்பாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. ஆனால் இந்த இதில் வந்து எப்படி தான் வந்து சிக்காமல் வந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. விஜய் சொன்ன உடனே வந்து ஓகே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைலண்ட்டாக வந்து செய்யக்கூடிய ஆள் வந்து இவங்க இல்லை. கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் வந்து அறக்க பறக்க ஏதாச்சும் வந்து சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேரக்டர் பண்ணுற பொழப்பு இவளை வச்சு இன்னும் வந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்து தள்ளலாமோ, இல்லை இப்படியே வந்து போயிட்டு இருந்தால் மல்லியோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறி ஆகிடுமோ அப்படிங்கிற பயம் வந்து எல்லாருக்குமே வந்து உண்டாகுது. கண்டிப்பாக வந்து மல்லியோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக தான் வந்து போயிடும். மல்லி உன் வாழ்க்கை வந்து அவ்வளோதான் வந்து மல்லி டேரக்டர் வேறு வந்து முடிவு பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து மல்லியை வச்சுட்டாலாம் வந்து கதையை வந்து ஓட்ட முடியாது, சும்மா வந்து இழுத்ததே வந்து போட்டு இழுத்துக்கிட்டு இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த சுடரை வச்சு தான் நம்ம வந்து கதையை வந்து ஓட்டணும், அவள் தான் வந்து கொஞ்சம் பீக்கில் வந்து போயிட்டுருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து டேரக்டர் வந்து இது பண்ணிட்டாரா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியாமல் வந்திருக்கு. மல்லிக்கு வந்து ஸ்க்ரீன் ப்ளேவே வந்து இப்போ வந்து கம்மியாக வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்குள்ளே வந்து தோணுது. சரி ஓகே, ஸ்க்ரீன் ப்ளே வந்து எப்படி கொடுத்தா என்ன, ஆனால் மல்லிக்கு வந்து எப்போ பார்த்தாலும் கஷ்டத்தை வந்து கொடுக்குற ஸ்க்ரீன் ப்ளே தான் வந்து இருக்குமே தவிர அவங்க வந்து ஸ்க்ரீனில் வந்தாலே வந்து கஷ்டத்தை மட்டும்தான் வந்து ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து டேரக்டர் வந்து பிளான் வந்து பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து உள்ளே வந்தால் என்ன, வரலன்னா என்ன, நீ வந்து மனசுக்குள்ளேயே வந்து வேண்டிக்கிட்டு இரு மல்லி, அவள் வந்து இப்படியா பட்டவ அப்படியா பட்டவ, ஓ எனக்கு உனக்கு இந்த அளவுக்கெல்லாம் தில்லாலங்கடி வேலைலாம் வந்து தெரியுமா, அந்த அளவுக்கு தெரிஞ்சால் நீ வந்து வேறு மாதிரி தான் வந்து உன்னை வந்து டீல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ஓகே வேறு மாதிரி வந்து டீல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் மல்லி வந்து மனசுடைஞ்சு போகலை. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து ஒரு சும்மா ஒரு சாம்பிள் தான், இது வந்து ஒரு சின்ன டெஸ்ட்டு தான், இதுக்கப்புறம் வந்து டெஸ்ட்டு வச்சுக்கிட்டே இருப்பாங்க, இதை பண்ணு அதை பண்ணு, அதுக்கப்புறம் அதை செய் இதை செய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து செஞ்சுக்கிட்டே வச்சுக்கிட்டே இருப்பாங்க வேட்டு. ஸோ இந்த பாஸ்தா வந்து எப்படி வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து டவுட்டாக தாங்க இருக்குது. இவளுக்கு வந்து ஏற்கனவே வந்து குக்கிங் தெரிஞ்சிருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஏதோ வந்து நடிக்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து குக்கிங் ஏதாச்சும் வந்து எவ்வளோவாச்சும் வந்து ஹோனாக வந்து குக் பண்ணி வந்து சமைச்சிக்கலாம். ஆனால் இவளுக்கு வந்து குக்கிங் வந்து தெரியுமான்றது ஒரு டவுட்டு. ஒரு வேளை வந்து யூடியூப்பு அதுக்கப்புறம் ஏதாச்சும் வீடியோஸ் இன்டர்நெட்டில் எதுவும் பார்த்து வந்து குக் பண்ணிட்டாளா என்ன ஏது அப்படிங்கிறதும் வந்து ஒரு டவுட்டாக தாங்க இருக்குது. சரி ஓகே, இந்த கு பாஸ்தாலே வந்து எல்லாம் வந்து மல்லியோட இதை வந்து முடிவு எடுத்துகிட்டு வந்து முடியாது. ஏன்னா பாஸ்தாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயந்தான். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நிறைய சோதனைகளை வந்து கொடுப்போம், நிறைய வந்து அவளை வந்து சோதனை பண்ணி பார்ப்போம். அப்போ தான் வந்து அவளுக்கு வந்து உண்மையான ரேணுகாவா இல்லை வந்து உண்மையிலேயே நடிக்கிறாளா இல்லை நடிக்காத மாதிரி வந்து நடிக்கிறாளா அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரிய வந்துடும். அதனால் வந்து நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து பேனிக் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன தான் வந்து மல்லி வந்து வெயிட் பண்ணாலையும் என்ன தான் வந்து பண்ணாலையும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுடர் வந்து ஒரு அடித்தளத்தை வந்து ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணுது. மல்லி, நீ வந்து எப்போ வந்து உன்னுடைய அடித்தளத்தை வந்து ஆரம்பிக்க போகிற? அதுக்கும் வந்து அந்த பாஸ்தா வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வெளியே வந்து வரும்போது உன்னுடைய பாச்செல்லாம் என்கிட்ட வந்து பழிக்கவே பழிக்காது. உங்கள் அப்பா, உங்கள் பாட்டன், உங்கள் முப்பாட்டன், உங்கள் பாட்டி, உங்கள் கொள்ளு பாட்டி, உங்கள் கொள்ளு பேரன் யார் வந்தாலும் சரி, என்னெல்லாம் வந்து ஒரு கொம்பையும் வந்து என்னை வந்து அசைக்க முடியாதுடி மல்லி. நீ வந்து என்ன என்ன சாதாரணமான ஆளுன்னு நினச்சிட்டியா? நான் வந்து உன்ன மாதிரியே வந்து கிராமத்துலேருந்து வந்தேன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருக்கியா? எது சொன்னாலும் வந்து பரவாயில்ல, நான் தான் வந்து பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்றுக்கிட்டு எல்லாத்தையும் வந்து என் மேலே வந்து தூக்கி வந்து போட்டுக்கிறதுக்கு அந்த வேலையெல்லாம் இங்கே வந்து நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து பார்த்துட்டு அப்படியே அந்த பாஸ்தாவை வந்து ஓப்பன் பண்ணி சிரித்து வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து இருக்கும்போது விஜய்க்கு வந்து பார்த்தோன்னா விஜய்க்கு இன்னுமே வந்து நம்பிக்கை வந்து அதிகமாகிடும். எப்படியோ வந்து இவளுக்கு வந்து இதுவாச்சும் வந்து ஞாபகம் இருக்கே, ஒரு சில விஷயம்லாம் ஆணித்தரமாக வந்து அவள் வந்து பண்ணுவாள், அந்த விஷயம்லாம் வந்து இவளுக்கு வந்து அப்படியே வந்து ஞாபகம் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, இவளுக்கு எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து க்யூர் பண்ணுற மாதிரி வந்து ரகு வேறு கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வந்து ஞாபகம் வர மாதிரி வந்து நடி அப்படின்னு வேறு வந்து சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து இவங்களும் வந்து நடிப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து விஜய் இருந்துட்டு நீ வந்து பாஸ்தா வந்து பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும், எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து க்யூர் ஆகுது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வந்து முழு ரேணுகாவை வந்து மாறிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரேணுகா வந்து நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. தெளிவாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, Tata.